சூதாட்டத்திற்கு பெயர் பெற்ற நாடு. ஆனா தன் நாட்டு மக்களை சூதாட அனுமதிக்கிறது இல்ல. ஏன்னு தெரியுமா? உலகின் இரண்டாவது மிக சிறிய பணக்கார நாடுதான் மொனாக்கோ. மொனாக்கோ நாட்டுக்கு தலைநகரமே கிடையாது. மொனாக்கோ நாட்டுல இருக்கக்கூடிய மக்கள்ல ஐந்துல ஒரு சதவீதத்தினர் மட்டும்தான் மொனாக்கோ நாட்டை தன் தாய் நாடாக கொண்டவங்க. மொனாக்கோ ஒரு டாக்ஸ் ஃப்ரீ கண்ட்ரி. இந்த நாட்டு மக்கள் வரி செலுத்தணும்னு எந்த அவசியமும் கிடையாது. விமான நிலையமே இல்லாத இந்நாடு ஹெலிகாப்டர் வசதிகளை மட்டுமே கொண்டிருக்கு. இந்த நாட்டில இருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய விமான நிலையத்தோடு இந்த ஹெலிகாப்டர்கள் இணைக்கப்பட்டிருக்கு. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கேசினோ டி மாண்டோ கேர்லோ என்கிற இடம் சூதாட்டத்திற்கும் மற்றும் பொழுதுபோக்கிற்கும் உலகளவில் புகழ்பெற்றிருக்கு. சூதாட்டம் விளையாடுறது ஒரு விதமான அடிக்ஷன். அது விளையாடுறதால தன் நாட்டு மக்களின் வாழ்க்கையிலும் மற்றும் குடும்பங்களிலும் ஏராளமான பிரச்சனைகள் வரும் என்கிற காரணத்தால தான் மொனாக்கோ கவர்மெண்ட் தன் நாட்டு மக்களை சூதாட அனுமதிக்கிறது இல்லை. ஆனால் வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் சூதாட்டம் விளையாடலாம். மேலும் மொனாக்கோ பொருளாதாரத்துல சுற்றுலா மிக முக்கிய பங்கு வகிக்குதுன்னு சொல்லலாம். உலகில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் மற்றும் பிரபலங்களுக்கு மிக முக்கிய சுற்றுலா தலமாக மொரோக்கோ நாடு அறியப்படுது.